தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வீட்டில் மாவிலை தோரணம் கட்டுவோம். அந்த மாவிலை தோரணம் எ- எதற்காக கட்டுகிறோம் என்பது சிலருக்கு தெரியாது. இந்த மாவிலை தோரணத்தின் அவசியத்தை பற்றி சித்தர்கள் நன்றாக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மா வீட்டில் மாவிலை தோரணம் கட்டுவதன் அவசியத்தை நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாவிலை தோரணங்கள் எப்படி கட்ட வேண்டும்னா, பதினோரு இலைகள், இருபத்தொரு இலைகள் அல்லது நூற்றி ஒரு இலைகள் அல்லது ஆயிரத்தி ஒரு ஒன்று எண்ணிக்கையில் மாவிலை தோரணங்களை கட்டுவது நல்லது. ஏன்னா இந்த மாவிலை தோரணம் கட்டுவது வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை போக்கி நேர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடியது. அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இது வந்து மாவிலை வந்து ஒரு கிருமி நாசினி. வீட்டிற்குள் வரும் காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை தருவதால் நம் உடல் ஆரோக்கியமானவும் வீட்டில் உள்ளவர்கள் புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். வீட்டிற்குள் வந்து எந்த கெட்ட ச சக்திகளையும் கெட்ட இது துஷ்டுகளையும் உள்ளே நுழைய விடாது. லட்சுமி கடாட்சத்தையும் சுபமங்கலத்தையும் கொண்டு வரக்கூடியது. வாஸ்துவினால் உண்டாகும் பிரச்சனைகளை இது தீர்க்கக்கூடியது. திருவிழா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊர்களுக்கு நடுவே மாவிலை தோரணமும் வேப்பிலை தோரணமும் கட்டுவதால் ஊருக்குள் நோய்கள், தீவினைகள், பேய் பிசாசுகள் போன்றவை உள்ளே நுழையாது. மேலும் ஊருக்குள் வரும் பக்தர்களின் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக விழாவில் பங்கேற்பர். இதை நம்ம நாமளே அதிக நாள் பார்த்துருப்போம். ஊரில் திருவிழா டயத்தில் நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் வர்றதுக்கு எப்படி காரணம்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாள் கட்டும் போதே அப்படி இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாவிலை தோரணங்களை அடுத்தடுத்து கட்டும்போது நம்ம வீட்டில் எப்படி இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. மாவிலைகள் அழுகி விடாது. காய்ந்தாலும் இருமலுக்கு ஒரு மரு மருந்து பொருளாகவே அது செயல்படும். அதனாலேயே இந்த மாவிலையை வந்து வீட்டுக்கு வந்ததாக நம்ம எடுத்துக்கிறோம். அனைவரும் மாவிலை தோரணத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் நிலைகளிலும் மாவிலை தோரணத்தை கட்டி வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை பெருக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.